வணக்கம். குளிர்காலத்தில் பேரிச்சம் பழங்கள். குளிர்காலம் துவங்கும் போது பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக ஜலதோஷம் மற்றும் காய்ச்சல் வைரஸ்களால் நாம் அதிகம் பாதிக்கப்படுகின்றோம். பேரிச்சம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்கின்றனர் நிபுணர்கள். பேரிச்சம்பழங்களை சாப்பிடுவதால் உடலில் தொற்று நோய்களை எதிர்த்து போராடும் திறன் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் மேம்படுத்துகிறது. ஜலதோஷத்தை எதிர்த்து போராடுவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று பேரிச்சம்பழம். தண்ணீர் இரண்டு அல்லது மூன்று பேரிச்சம்பழம், ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு மற்றும் ஏலக்காய் தூள் சேர்த்து கொதிக்க வைத்து இந்த நீரை படுக்கும் முன் குடித்து வந்தால் சளி குறையும். குளிர்காலத்தில் நம் உடலுக்கு அதிக ஆற்றல் தேவை. பேரிச்சம்பழத்தில் குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ் போன்ற இயற்கையான இனிப்புகள் நிறைய உள்ளது. இது இரத்த சர்க்கரையை துரிதமாக அதிகரித்து உடலுக்கு ஆற்றலை வழங்குகின்றது. பொதுவாக குளிர்காலத்தில் இதயம் சீராக இயங்க அதிகமான ஆற்றல் தேவை. பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. அவை இதயத்தின் செயல்பாட்டுக்கு மிகவும் முக்கியம். குளிர்காலத்தில் சீரான இரத்த ஓட்டமும் தேவை. அதற்கு இரும்புச்சத்து அவசியம். ஒவ்வொரு பேரிச்சம்பழத்திலும் இரண்டு மில்லி கிராம் இரும்புச்சத்து உள்ளது. இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் மூன்று அல்லது நான்கு பேரிச்சங்களை ஊற வைத்து மறுநாள் காலை அதை சாப்பிடுவதால் இரத்த சோகை குணமாகும். பேரிச்சம்பழத்தில் மெக்னீசியம் மற்றும் டிரிப்டோடின் என்ற அமினோ அமில மூலக்கூறுகளும் உள்ளது. இவை குளிர்காலத்தில் நல்ல தூக்கத்திற்கு உதவுகின்றது. தூங்குவதற்கு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு முன் பேரிச்சம்பழங்களை சாப்பிட வேண்டும். தேனில் ஊற வைத்து பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் மன அழுத்தம், பதட்டம், உடல் சோர்வு உள்ளிட்டவை நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் ஞாபக மறதி, இரத்த அழுத்தம், நரம்பியல் பிரச்சனைகள் மற்றும் சரும பிரச்சனைகளையும் சீர் செய்யும். முதியோர் நலன் காக்கும் வைட்டமின் பி டுவெல் பேரிச்சம்பழத்தில் அதிகம் உள்ளது. நன்றி.